வணக்கம் மக்களே, நான் உங்களுக்கு இன்னைக்கு என்ன ஃபேக்ட் கொண்டு வந்திருக்கேன்னா, டெய்லியும் நம்ம பார்க்குற கோழி என்னென்ன டேலண்ட்ஸ் வச்சிருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நான் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க மக்களே. வாங்க பார்க்கலாம். ஃபேக்ட் நம்பர் 1, கோழி வந்து நம்மளோட நிறங்களை தெளிவாக பார்க்குமா. அதாவது ரெட்டு, ப்ளூ, க்ரீன் அது மாதிரி வந்துட்டு நிறைய கலர்ஸ் அந்த கோழிக்கு தெரியுமா. ஃபேக்ட் நம்பர் 2, கோழி வந்து 100க்கும் மேற்பட்ட மனிதர்களோட ஃபேஸையும் மற்ற கோழிங்களோட ஃபேஸையும் நல்லா ஞாபகம் வச்சுக்குமாங்க. வித்தியாசமாக இருக்குல்ல? ஃபேக்ட் நம்பர் 3, 30க்கும் மேற்பட்ட தனித்தனி சத்தம் மூலம் அது பேசுவாங்க. காலிங், வார்னிங் அது போல் அது ஒவ்வொரு செய்கைக்கும் ஒவ்வொரு சத்தம் வச்சுருக்குமாங்க. ஃபேக்ட் நம்பர் 4, கோழி மண்ணில் குளிக்கிறதுனால அதோட உடம்புல உள்ள பேனு, அழுக்கு அது மாதிரி எல்லாமே போயிடுமாங்க. அது மண்ணு தான் அதுக்கு ஷாம்பு. ஃபேக்ட் நம்பர் 5, நமக்கு எப்படி கனவு வருமோ அதே மாதிரி கோழிக்கும் கனவு வருமா. ஃபேக்ட் நம்பர் 6, கோழிக்கு நேச்சுரலாகவே தரையை தேய்க்கிற பழக்கம் இருக்குது. நீங்கள் வீட்டில் வச்சுருந்தாலும் இல்லை வெளியே விட்டுருந்தாலும் அது எப்பயுமே தரையை தேய்க்கும். ஃபேக்ட் நம்பர் 7, கோழிக்கு ரெண்டு சைடும் கண் இருக்கிறதுனால அதால் எந்த பொருளையும் தெளிவாக பார்க்க முடியும். ஃபேக்ட் நம்பர் 8, கோழி எப்பயுமே ஒரு குரூப்பாகவே தான் இருக்குமாங்க. அதில் யார் லீடர் யார் ஃபாலோவர்னு அதுக்கு நல்லாவே தெரியுமாங்க. ஃபேக்ட் நம்பர் 9, கோழி எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்த நல்லா ஞாபகம் வச்சுக்குமா. அதனால தான் சாயந்தர நேரம் ஆனோடனே உங்கள் வீட்டு கோழி உங்கள் வீட்டுக்கே திரும்பி வந்துடுது. ஃபேக்ட் நம்பர் 10, கோழி வந்து ஒரு மணி நேரத்துக்கு 14 கிலோமீட்டர் ஓடுமா. நம்பவே முடியல. ஃபேக்ட் நம்பர் 11, கோழிக்கு சீக்கிரம் செரிமானம் ஆகணுங்கிறதுக்காக அது சின்ன சின்ன கற்களெல்லாம் சாப்பிடுமா. ஃபேக்ட் நம்பர் 12, நார்மலாகவே கோழியோட பாடி டெம்பரேச்சர் வந்து 41 டிகிரி செல்சியஸ்க்கு மேலே இருக்குமா. ஃபேக்ட் நம்பர் 13, ஒரு வருஷத்தில் 250லேருந்து 300 முட்டை போடுமா. அது வந்து ஒவ்வொரு கோழியோட இனத்தையும் பொறுத்து மாறுபடுது. ஃபேக்ட் நம்பர் 14, நீங்கள் கோழி மேலே அன்பாக இருந்தீங்கன்னா அது நீங்கள் எங்கெல்லாம் போகிறீங்களோ அங்கெல்லாம் வரும். அதுக்கான ஒரு வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபேக்ட் நம்பர் 15, ஒரு கோழி சின்ன சத்தமாக இருந்தாலும் அதை நுணுக்கமாக கவனிக்குமா. ஃபேக்ட் நம்பர் 16, எப்பயுமே கோழி வந்து குரூப்பாக தான் இருக்குமா. அப்படி அதை நம்ம தனியாக விட்டுட்டா அது ஸ்ட்ரெஸ் ஆகிடுமா. ஃபேக்ட் நம்பர் 17, எல்லா கோழியும் குரூப்பாக இருக்கும்போது ஆண் கோழி தான் எல்லா கோழியும் பாதுகாக்குமா. ஃபேக்ட் நம்பர் 18, கோழி வந்து நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி கோழி வந்து எந்த இடத்துக்கு போனாலும் அந்த இடத்துக்கே திரும்பி வந்துடும். அதே மாதிரி தான் அது சிம்பிள் பசில்ஸை ஈஸியாக சால்வ் பண்ணிடும். ஃபேக்ட் நம்பர் 19, ஒரு கோழி குஞ்சு முட்டைக்குள்ளே இருக்கும்போது அது அம்மா வெளியே இருந்து என்னெல்லாம் சொல்லுதோ அதெல்லாம் உள்ளே இருந்து அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கும். நம்பவே முடியல, நம்ம கூட அது மாதிரிலாம் இருக்க மாட்டோம். நம்ம கடைசியாக பார்க்க போகிற ஃபேக்ட் என்னென்னா, நம்ம உலகத்தில் எவ்வளோதான் செல்ல பறவை வளர்த்தாலும் அதில் ஒரு நம்ம முக்கியமாக வளர்க்கக்கூடிய பறவை கோழி தான். எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்லி இந்த கோழியை பற்றிய ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.